Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உச்சமான சுக்கிரன். பாருங்க, உச்சமான சுக்கிரன் உங்க வாழ்க்கை எந்த உச்சத்துக்கு கொண்டு போக போகுது, இதோடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். வருகின்ற ஜனவரி மாசம் 28ஆம் தேதி இந்த சுக்கிர பகவான் புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாவத்திலிருந்து 4ஆம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், உச்சமாகிறார். யாரு கூட சேர்ந்து உச்சமாகிறார்? ராகு பகவானுடைய சேர்ந்து உச்சமாகிறார். அந்த ராகு சுக்கிர நினைவு உங்க வாழ்க்கையை எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, அதற்கான வீடியோ தான். ஏன்னா சுக்கிர பயிற்சி அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. ஏன்னா சுக்கிர தசை வந்தாதான் ஒரு சில பேர் ஜாதக நோட்டே எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னு. ஏன்னா இப்ப உச்சமாகிறார். எது வரைக்கும்? மார்ச் மாசம் 1ஆம் தேதி வரை அவர் உச்சமாகிறார். அதுக்கப்புறம் அவர் வக்ரமாகிறார். நம்ம உச்சமான நேரத்துக்கு என்னென்ன பலன் 12 ராசிக்கு இருக்குன்னு தான் பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இதுலயுமே தன்னை நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ராசி எதுனா அந்த சிம்ம ராசியை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தன்மானத்தோடு இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. எப்படி சொல்லணும்? தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி இந்த சிம்ம ராசி. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாட வாழக்கூடிய ஒரே ராசி சிம்ம ராசி. ஒரு முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும் சொல்லுவாங்க, அதான் சிம்மங்க. தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே இந்த சிம்ம ராசி நம்ம சொல்லலாம்.
குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்க கொடுக்கணும் சிம்மராசி இருக்கும். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான வீடியோ தான் இந்த ஃபுல் வீடியோ. உச்ச சுக்கிரன், என்னது உச்சமான சுக்கிரன் உங்களுக்கு எப்படி அள்ளி கொடுக்க போறார்? ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான சொல்றாங்க. ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான சொல்றாங்க. ஆடம்பரம், ஆசை, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், இதெல்லாம் சுக்கிர பகவானுடைய காரணம். நம்முடைய இல்லற வாழ்க்கை சுகத்தை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். இப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா பலமா இருக்கணும். நீங்க சிம்ம ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல யாரும் பிறக்க முடியாதுங்க. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன அடிப்படையில சுக்கிர பகவான் கெட்டு போகாம இருக்கணும். நான் ஏன் பொதுப்பலன் பொதுப்பலன் நான் எல்லா வீடியோவும் வைக்கிறேன்னா, சுக்கிர பெயர்ச்சியை பத்தி நம்ம பேசுறோம்னா அந்த கிரகம் நல்லா இருக்கா உங்க ஜாதகத்துல, அதான் பொசிஷன். ஏன்னா நிறைய பேருக்கு சுக்கிர தசை வராம இருக்காது சிம்ம ராசியை பொறுத்த வரை. உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும்தான் வராது. மகம் பூரம் கண்டிப்பா சுக்கிர தசையை அட்டன் பண்ணுவீங்க. இல்ல சுக்கிர புத்தி வந்தாலும் சரி, அந்த புத்தினாதான் நல்லா இருக்காரான்னு பாருங்க. பாதகதியில சேரக்கூடாது, மார்கதி கூட சேரக்கூடாது, லக்னத்துக்கு பகை கிரகமா வரக்கூடாது, இவ்வளவு விஷயம் இருக்கு. அதனாலதான் நம்ம ஒரு பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியும் கூட. ஏன்னா 100க்கு 20% தான் கொச்சாரப்பல் வேலை செய்யும், 80% உங்க விதி ஜாதகம் தான் பேசும். அதனாலதான் எல்லா வீடியும் நம்ம என்ன சொல்றோம், ஒரு பொது பலனை எடுத்துக்கங்க. இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா உங்களுக்கு நல்லா வரா கெட்ட வர பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு கண்ட சனி போயிட்டு இருக்கு. என்னது கண்டக சனி போயிட்டு இருக்கு. 7ஆம் இடத்துல சனி இருக்காரு. ஒரு சில பேர் சிம்ம ராசிகளுக்கெல்லாம் பயங்கரமான யோகம், வேலை உத்தியோகத்துல, திருமண வாழ்க்கையில, குடும்பத்துல நல்ல யோகம் இருந்து. இதே சனி பகவான் கெட்டு போயிருந்தால் மருத்துவமனைக்கு போகாத ஆளே இல்லை. கடனா, பகையா, எதிரியா, பிரச்சனையா, வம்பா, வழக்கா, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. ஆனா அந்த கிரகத்துடைய அமைப்பு அப்படி இருந்துச்சு, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கல. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், நல்லா படிச்ச குழந்தை படிக்கல.
வேலை உத்தியோகம் சரியா அமையல, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை, ஒரு வழக்க பார்க்கணும், இடம் பிரச்சனை இருக்கு, எனக்கு பூமி பிரச்சனை இருக்கு, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்குது, அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்கு, ஒரு சுகம் இல்லை, இதய சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்கு, நிறைய ஒரு தடையில சந்திச்சேன். தொழில்ல எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு மந்தமான தன்மையை பார்த்தேன். அப்படி நிறைய கம்ப்ளைண்ட், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, மனைவிக்கு மருத்துவ செலவு, கணவனுக்கு மருத்துவ செலவு, இது மாதிரி தடைகள் எல்லாமே. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசாபத்தி சரியில்லைன்னா அந்த கண்டக சனி என்ன பண்ணுச்சு, பயங்கரமான ஒரு கண்டத்தை பிடிக்கும்பாங்க, கண்டக சனி. இது மாதிரி தடைகளை சந்திச்சாங்க சிம்ம ராசிக்காரங்க. இப்ப என்ன கொஞ்சம் சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது, இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கீங்க, கிரகத்தோட அமைப்பு இப்ப கொஞ்சம் நல்லா இருக்குங்க. சிம்ம ராசிக்கு இனிமே கெட்ட பலன் சொல்லக்கூடாது, இனிமே கொஞ்சம் நல்ல பலன் உங்களுக்கு வருது. நல்லதை நோக்கி சிந்திச்சு போங்க, எல்லாமே வெற்றியா இருக்கும். என்ன பண்ணணும், நல்லதை நோக்கி சிந்திச்சு போனீங்கன்னா உங்க பக்கம் எல்லாமே நல்லதா நடக்கும். தைரியமா பயணிங்க, இனிமே எது வந்தாலும் சரி தைரியமா பயணிங்க, எல்லாமே நல்லதா மாறும். இப்ப சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாரு? 8ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. எல்லா பிரச்சனையும் வரும்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதி? 3ஆம் வீட்டு அதிபதி. 3ஆம் பாவத்துல என்னென்ன இருக்குங்க? நம்முடைய முயற்சி இருக்குதுங்க, சகோதர உறவு இருக்குதுங்க, டாக்குமெண்ட் இருக்குதுங்க, படிப்பு கல்வி இருக்குதுங்க, தகவல் தொடர்பு இருக்குங்க, செல்போன் துறை இருக்குங்க, எழுத்து கணித துறை எல்லாமே இந்த 3ஆம் பாவம் தான். அப்ப ஒரு மயனுக்கு முயற்சிங்கிறது 3ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி தொழிலுக்கு ஆகாரகர் யாரு? சுக்கிர பகவான சொல்லணும். உங்களுடைய மாமனார் மாமியார் ஒரு எதிர்பாராத ஒரு தொழிலுக்கு அதிபதி, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த 10ஆம் பாவம் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. அதுக்கு அதிபதி யாரு? இந்த சுக்கிர பகவான். அவர் போய் எங்க இருக்காரு? 8ஆம் இடத்துல போய் இருக்கிறார். இப்ப 8க்கு போயிட்டாரு, கெடுத்து விட்டான்னு சொல்ல முடியுமா? கெடுக்க மாட்டார். சனி பகவான் பலமா இருக்கிறார். அது அப்படியே உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் எப்ப வர்றாரு? பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதியே பெயர்ச்சி ஆகிறார். எங்க உங்க ராசியை பார்த்துருவார். சூரியனும் சனியும் இணையக்கூடிய நேரம் 13ஆம் தேதி பிப்ரவரி 13. சூரியனும் சனியும் இணையக்கூடிய நேரம். அந்த பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எல்லாருமே 8ஆம் இடத்துல சுக்கிரன் பலவீனத்தை சொல்லாதீங்க தயவு செய்து. பரிவர்த்தனை யோகம் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருது. குருவும் சுக்கிர பகவானும் இவர் வீட்டுல அவரும் அவர் வீட்டுல இவரும் சேர்ந்து இருக்கும் போது இந்த பரிவர்த்தனை யோகம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். சுக்கிர பயிற்சியானது சிம்மத்தை பொறுத்தவரை எதிர்பாராத ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய காலம் வருது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி.
நிறைய பேருக்கு பாருங்க, ஏன் நல்லது நடக்கும்னு சொல்றேன்னா, சூரிய பகவான் 11ஆம் தேதிக்கு போயிட்டாருன்னா எல்லாமே உங்களுக்கு தடையே இருக்காதுங்க. இப்ப நிறைய வம்பு வழக்கு பிரச்சனை பாக்குறீங்க தெரியுங்களா? எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், திருமண வாழ்க்கை சரியில்லாத தன்மை, இது மாதிரி நிறைய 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 விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம் சிம்மத்துக்கு. இந்த சூரிய பகவான் பாருங்க, கரெக்டா சூரியனும் புதனும் சேர்ந்து பாருங்க 7ஆம் இடத்துக்கு போகுது, உங்க வாழ்க்கை மாறுதுங்க. பிப்ரவரி 10, 13 அதுக்கப்புறம் பாருங்க நிறைய ஒரு மாற்றத்தை. இப்ப எல்லாமே ஒரு மனக்குழப்பத்துல இருப்பீங்க பாருங்க சிம்மராசிக்காரங்க. இந்த பிரச்சனை இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஒரு மாற்றம் வரும். சுக்கிர பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் சனி பகவானுடைய கால்களை உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து நிக்கிறாங்க. ராகு, சுக்கிரன், சனி இந்த 3 கிரகம் ஜாதகத்துல யாருக்கு யோகமா இருக்கோ அவங்களுக்கு இப்ப டாப்பு. இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சியில டாப்பு விபரீத ராஜயோகம் இருக்குது. என்ன சொல்லுவேன்? விபரீத ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது. 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் போனா திடீர் யோகம் இருக்குது. என்ன யோகம் இருக்கு? திடீர் யோகம் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் உண்டு. சிம்மத்துக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவி எல்லாத்தையுமே 13ஆம் தேதி பிப்ரவரி 13க்கு அப்புறம் பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆன உடனே பாருங்க படிப்புகளே டாப்பா வருவாங்க. கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை தேடி வந்திருக்கணும், இல்ல வரணும் பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம். அதாவது 13ஆம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றது வேலை, அரசாங்க வேலை, அரசாங்கம் மூலம் அனுகூலம், படிப்பு, கல்வி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். அரசியல்வாதிக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்கிறார். ஒரு உயர்ந்த பதவிக்கு போகக்கூடிய நேரம் வருது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இதுக்கான அமைப்புகள் நிறைய பேருக்கு இருக்கு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியில. சூப்பரான ஒரு டைம். இப்ப வீடு வாங்கணுமா? இப்ப ஏன் நான் வீடு வாங்க சொல்றேன், என்ன காரணம், எதுக்காண்டி நம்ம அந்த சொல்றோம் அந்த வார்த்தையை? 4ஆம் வீட்டு அதிபதி நீசமாயி 11ஆம் இடத்துல இருக்கிறார். சாரி, வக்ரமாயி 11ஆம் இடத்துல இருக்கிறார். இப்ப அந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இட பிரச்சனை, வீடை மாத்துறது, இடத்த மாத்துறது, இது எல்லாமே மாத்திக்கலாம். ஏன் வேலை இட மாற்றமே வந்துருச்சு நிறைய பேருக்கு. வேலை உத்தியோக மாற்றம் நல்லா ஒரு ப்ரொமோஷனான வேலை நிறைய பேருக்கு வந்திருக்கும். இனிமே வரப்போகும் பாத்துக்கணும் சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியில. அரசாங்க வேலை, தனியார் வேலை எல்லாமே இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நீங்க பயப்படாதீங்க. 8ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போனாரும் இங்க கெடுக்க மாட்டார். உங்களுக்கு நிறைய நல்ல பலனை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். திடீர் லாட்டரியும் அடிக்க போதுங்க சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துக்கு போறதுனால. அப்ப வெளிநாட்டை வெளியூர்ல உள்ளவங்க சுக்கிர பகவான் எப்படி இருக்காரு ஜாதகத்துல பாத்துக்கிட்டு இப்ப லாட்டரி யோகத்தை எடுத்து பாருங்க, 100க்கு 100% யோகம் இருக்கும். ஜாதகத்துல சுக்கிரன் ராகு நல்லா இருக்கணும். ஒரு இடமாற்றம் உண்டு. திருமணத்துல தடை இருக்காது. கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் திருமணத்தை பேசுவாங்க. நான் சொல்றது பிப்ரவரி 13க்கு அப்புறம் நிறைய பேர் திருமணத்தை பேசுவாங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சாதகமா வரக்கூடிய அமைப்பு உண்டு.
இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தினால வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே அனுகூலமாக அமைப்பு வருது. ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, பெருங்கொண்ட பணம், இன்கம் சந்தோஷம் வரும் கண்டிப்பா. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாடு யோகங்கள், இது எல்லாமே சூப்பரா தேடி வருது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு அழகாக சூப்பரா சிம்ம ராசி அற்புதமா இருக்கு. மாதிரி நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, ஐடிஐ ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எப்போதுமே மகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தை விட மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. எப்படி தன்மானத்தை விட மாட்டாங்க? தனக்கு இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, பார்த்தோன்னா அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்ககிட்ட மகனத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இயற்கையான ஞான அறிவு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அதிகமா இருக்கும். இப்ப பாருங்க, இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அரசாங்க தொடர்போ, வீடோ, இடமோ, பூமியோ, இல்ல வண்டியோ, வாகனமோ, ஏதாச்சும் ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய நேரம் வருது இந்த மகனத்துல பிறந்தவங்களுக்கு. இன்னும் சூரியவன் போயிட்டானா திருமண பேச்சுகள், வேலை உத்தியோகத்துல மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள், எதிரி பிரச்சனைகள், கடன் பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் ஃபேஸ் பண்ணி நல்ல ஒரு வெற்றிகள் காணக்கூடிய நேரம் வருது 13ஆம் தேதிக்கு அப்புறம் மகனத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பூரணத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கவனம் தேவை. இதுல குடுக்கல் வாங்க பிசினஸ், உங்களோட உடம்பு ஆரோக்கியத்திலையும் ஜாமீன் போதிலும் கொஞ்சம் கவனமா இருக்கு. அந்த சுக்கிர பயிற்சி 8ஆம் இடத்துல சுக்கிரன் ராகிறதுனால ஒரு சிலர் உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க. இதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்முடைய உடம்பு ஆரோக்கியம் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். ஆனா வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் பண்ணிக்கலாம். ஜாதக தசாபுத்தி இருந்தா எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க சூப்பர் நேரம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் வேலையில வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோக மாற்றங்கள், தொழில லாபங்கள், நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள், அரசாங்க தொடர்புகள், அரசு மூல அனுகூலங்கள், இது எல்லாமே தேடி வருது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பிப்ரவரி 13க்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. இந்த சுக்கிர பயிற்சி பாருங்க, சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.